சொல்லருவி, நம் ஜாமியாவின் தலைமை இமாம் சொல் அருவி, அவங்க ஒரு கையிலே அற்புதமான ஒரு கவிதையை வைத்து கொண்டிருக்கிறார்கள். பார்த்தா வார்த்தை அப்படியே அருவிகளாக இங்கே கொட்டுவதற்கு தயார். இத்தனைக்கு மத்தியில் ஒரு குவளை தண்ணீரையாவது கொடுத்துவிட்டு போவோமே என்ற அடிப்படையில் நான் மதரசா குறித்து இந்த 50வது ஆண்டு பொன்விழாவிலே இந்த பாடலை பாடுவது, எழுதி பாடுவது பொருத்தமாக இருக்கும் என்ற அடிப்படையிலே அதை பாடி 5 நிமிடத்திற்குள் முடித்து விடலாம் இன்ஷா அல்லாஹ். முத்து மாநகரில் புத்தம் பொலிவுடனே சுத்தமானதொரு கல்வி கலை கூடம், நித்தம் இறையருளை இங்கு மனம் நாடும். நன்மையின் ஊற்றாய், நன்மையின் ஊற்றாய், நல்ல தென்றல் காற்றாய், மார்க்க மனம் பரப்பிடும் மார்க்க கருவூலம், மனம் பரப்பிடும் மார்க்க கருவூலம். அமுதூட்டியது எங்கள் அன்னை மடிதான், அறிவூட்டியது இந்த திண்ணை மடிதான். அமுதூட்டியது எங்கள் அன்னை மடிதான், அறிவூட்டியது இந்த திண்ணை மடிதான். கருவாக்கியது எங்கள் மாதா பிதா, கருவாக்கியது எங்கள் மாதா பிதா, உருவாக்கியது இந்த மன்பவுஸ்ஸலாஹ், உருவாக்கியது இந்த மன்பவுஸ்ஸலாஹ். முத்து மாநகரில் புத்தம் பொலிவுடனே சுத்தமானதொரு கல்வி கலை கூடம், நித்தம் இறையருளை இங்கு மனம் தேடும். 50 ஆண்டு அரும் பெரும் சேவை, நல்ல மாற்றமும் மார்க்கமும் நம் தேவை. 50 ஆண்டு அரும் பெரும் சேவை, நல்ல மாற்றமும் மார்க்கமும் நம் தேவை. அந்த தேவையினை மிகச் சிறப்பாக நிறைவேற்றி தரும் எங்கள் கலைக்கூடம், நிறைவேற்றி
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.